இப்போ நான் இங்கே தயார் பண்ணுறேன், எங்கேயோ நார்த்தில் ஒருத்தனுக்கு தேவைப்படுது, நான் எப்படி அங்கே கொண்டு போய் தெரியப்படுத்துறதுன்னா, எங்களை மாதிரி 20 வருஷம் 25 வருஷத்துக்கு முன்னாடி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணவங்களுக்கு இந்த சோசியல் மீடியான்றது ஒன்று கிடையவே கிடையாது. இன்றைக்கி உங்கள் கைக்குள்ளேயே உலகம் இருக்குது இல்லைங்களா? உங்கள் கையில் அந்த உலகத்தை வச்சிட்ருக்கீங்க, ஃபோனை வச்சிட்ருக்கீங்க. அந்த ஃபோனில் ஒரு இன்ஸ்டாலேயோ ஃபேஸ்புக்லேயோ இல்லை யூடியூப்லேயோ நீங்கள் வந்து உங்கள் ப்ராடக்டை பற்றி நீங்கள் தெளிவாக பேசி அதில் என்ன மாதிரி இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணியிருக்கீங்க, அது எதுக்காக உபயோகப்படுத்தணும்னு சொல்லி போடலாம். அந்த மாதிரி போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் உள்ள எல்லாருமே அதை பார்க்கலாம். இந்தியா ஃபுல்லாக பார்க்கலாம், தமிழ்நாடு ஃபுல்லாக பார்க்கலாம். அப்போ அவங்களுக்கு வந்து நீங்கள் தெரியப்படுத்தும் போது அது வந்து அவங்களுக்கு தேவைப்பட்டால் உங்களை தொடர்பு கொண்டு வாங்குவாங்க. சரி, ஓகே. அப்போ நாங்கள் வந்து நிறைய பேர் வந்தவங்ககிட்ட நான் இதை சொல்லும்போது என்ன தெரியுங்களா சொல்கிறாங்க, நாங்கள் போட்டுட்டோம் ஆனால் எங்களுக்கு பிஸ்னஸாக வரல அப்படின்றாங்க. சரிம்மா, நீங்கள் உங்கள் எத்தனை தடவை போட்டிருக்கீங்கன்னா ஒரு தடவை போட்டோம். ஒரு தடவை போட்டால் எப்படிங்க வருவாங்க? எத்தனையோ பேர் இதில் இருக்கோம். டெய்லியுமே அந்த வீடியோ போடணும் இல்லைங்களா? டெய்லியும் போட போட தான் நம்மளை ஒருத்தவங்க வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, நம்ம ப்ராடக்டை பார்ப்பாங்க. இதில் 10 பேர் என்கொயரி பண்ணால் 10 பேரும் வாங்குவாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அதில் ஒருத்தரோ 2 பேரோ தான் வாங்குவாங்க. நீங்கள் தரமான பொருளாக கொடுக்குறப்ப அந்த ஒருத்தர் 2 பேர் பிரபகண்டா பண்ணுவாங்க. பிரபகண்டானா வாய்மொழியாக மற்றவங்களுக்கு சொல்கிறது, இந்த பொருள் வாங்கினேன் நல்லா இருக்குது அப்படின்னு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலிக்கு சொல்லுவாங்க. சொல்கிறப்ப நீங்கள் வந்து அந்த தரமான பொருளாக இருக்கிறப்ப அவங்களும் உங்ககிட்ட வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.